அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? ஓகே, தீபாவளி வந்துருச்சு. இந்த வீடியோ பதிவில் 3 தகவல் தான், ஓகேங்களா? ஒன்று தீபாவளி, ரெண்டாவது தீபாவளி அன்னைக்கு இல்லை தீபாவளிக்கு முத நாளோ இல்லை தீபாவளி அப்போ குரூப் 4 ரிசல்ட்டு. ஸோ இந்த குரூப் 4 ரிசல்ட் வந்து அக்டோபர் மந்த் வந்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எப்போவுமே டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுன்னா, ஏதாவது ஒரு பண்டிகை நாள், இந்த தீபாவளி, பொங்கல், இந்த மாதிரி டைமில் தான் வந்து பார்த்தோன்னா ரிசல்ட்டை ரிலீஸ் பண்ணி விட்ருவாங்க. அதாவது சந்தோஷமாக இருக்கக்கூடிய அந்த நாட்களை கூட நம்மளை கஷ்டப்படுற மாதிரி பண்ணி விட்ருவாங்க. அது வந்து எதிர்ச்சியாக நடக்கிற ஒரு விஷயந்தான். பட் எப்படி இருந்தாலுமே ரிசல்ட்டுன்னு வரும்போது அது நல்லதோ கெட்டதோ, இல்லை நல்லா எழுதுனவங்களுக்கு அன்றைக்கி தீபாவளியாக இருக்கும், சரியாக எழுதலை, ரிசல்ட் சரியாக வரல அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு மனக்கவலையாக தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து எதுவாக இருந்தாலுமே நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அந்த நாள் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். என்றைக்கு ரிசல்ட் வருதோ அன்றைக்கி நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், ஓகேங்களா? ஸோ அதனால் முன்னாடியே ரிலீஸ் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. பண்ணாலுமே நம்ம அதை அக்செப்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கும், சரிங்களா? ஏன்னா எனக்கு எப்போ டிஎன்பிஎஸ்சி அவங்களுடைய டெலகிராம் பேஜில் வந்து பார்த்திங்கன்னா, அஃபிஷியல் டெலகிராம் பேஜில் டிஎன்பிஎஸ்சி எப்போ வேணால் அப்டேட் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. மிட் நைட் 1 மணிக்கெலாம் கூட அப்டேட் கொடுக்குறாங்க. ஸோ அப்போ எப்போ வேணால் ரிசல்ட் வரத்துக்கான சான்ஸ் இருக்குது. அதை எடுத்துக்கக்கூடிய பக்குவத்துக்கு வந்துக்குங்க, அவ்வளோதான். ஒரு சிலருக்கு நமக்கு ரிசல்ட் எப்படி வரும் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் அவங்க வந்து பெருசாக வந்து இதை வந்து எடுத்துக்க மாட்டாங்க. என்ன ரிசல்ட் வரும்போது அக்கம் பக்கத்தில் கேட்பாங்க, வீட்டில் கேட்பாங்க, தெரிஞ்சவங்க கேட்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க. ஸோ அப்போது ஒரு 2 நாள் வந்து கொஞ்சம் அதுலேருந்து கடந்து வரத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் அடுத்தது என்னவோ அதை நம்ம பார்த்துட்டு போயிடணும், சரிங்களா? அடுத்தது 2026 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம். ஸோ இந்த தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் ரிசல்ட்டு வந்ததுக்கப்புறம் ஸோ எல்லாருமே முனைப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 2026 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கான எண்டு கார்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளியும் இந்த ரிசல்ட்டுமாக தான் இருக்கும், ஓகேங்களா? அதனால் இன்கேஸ் இந்த வீக் ரிசல்ட் இல்லைன்னா நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பாக ரிசல்ட் வந்துடும், ஓகேங்களா? மேக்ஸிமம் நெக்ஸ்ட் வீக் ஃப்ரைடேக்குள்ளே ரிசல்ட் வந்துடும். இந்த தீபாவளி எல்லாமே இதெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதிகபட்சம் நவம்பர் மந்த்லேருந்து மேக்ஸிமம் படிக்கணும்னு நினைக்கிறவங்க படிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ நல்லா கேட்டுங்க, படிக்கணும்னு நினைக்கிறவங்க படிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. எப்போ? இந்த நவம்பர் மந்த்லேருந்து. அதுக்கப்புறம் நோ வே. அதுக்கப்புறம் வந்து படிக்க ஆரம்பிக்கிறவங்க புதுசாக உள்ளவரவங்க படிக்க ஆரம்பிப்பாங்க. இல்லை சார், நான் பிளானர் வந்ததுக்கப்புறம் படிக்க ஆரம்பிக்கிறேன், எக்ஸாம் இருக்குமா இல்லையான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் படிக்க ஆரம்பிக்கிறேன், ஓகே, அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு கன்ஃபார்மாக எக்ஸாம் வரும் அப்படின்ட்டு பிளானரில் பார்த்தா தான் நான் படிப்பேன் அப்படின்ட்டு அடம் பிடிச்சி அதுக்குன்னு வெயிட் பண்ணி அந்த நாட்களையும் வேஸ்ட் பண்ணி, அதாவது ஓகே அது வரைக்கும் வேறு ஏதாவது ஒர்க் பண்ணுவாங்களான்னு கேட்டால் பண்ணியிருக்க மாட்டாங்க.
பிளானரில் வர வரைக்கும் எல்லாம் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உட்காந்து படிப்பாங்க. அப்புறம் நேரம் பத்தலை, ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இதாகலை, நாட்கள் வந்து பார்த்தோன்னா போதுமானதாக இல்லை, ரிவிஷன் பண்ண முடியல. ஸோ அப்போ என்னென்னா அந்த டைம் காரணங்கள் சொல்லுவாங்க. ஸோ பிஃபோராக இருக்கக்கூடிய நாட்களை வேஸ்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ ஒன்றே ஒன்று தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், ஒன்றே ஒன்று தான். படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா, நான் 2026 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிக்க தான் போகிறேன், என்ன ஆனாலும் நான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் நெக்ஸ்ட் இயருக்கு படிக்க தான் போகிறேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் என்னோடய எஃபர்ட் போட்டு நான் வேலை வாங்க தான் போகிறேன்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த நவம்பர் மந்த்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடணும், கம்பல்சரி ஸ்டார்ட் பண்ணிடணும். இந்த வீடியோ பதிவு இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், நீங்கள் படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, இல்லை நான் இன்னும் முடிவு பண்ணலை அப்படிங்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நான் என்ன முடிவு பண்ணல, நான் என்ன வந்து பார்த்தோன்னா எனக்கு டபுள் மைண்டாக தான் இருக்குது, என் மைண்டுக்குள்ளே யோசனை ஓடிட்டே தான் இருக்குன்னா அது உங்களோட விருப்பம். நான் அவங்கள பற்றி பேச விரும்பலை. ஏன்னா உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ படிக்க ஆரம்பிங்க. ஆனால் போதுமான டைம் உங்களுக்கு பின்னாடி கிடைக்குமாங்கிறது நீங்கள் யோசிச்சுக்குங்க. அதுதான் அந்த இடத்துல முக்கியம். போதுமான டைம் உங்களுக்கு பின்னாடி கிடைக்குமா? நீங்கள் படிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா பின்னாடி உங்களுக்கு, ஏன்னா ஃபுல் டைமாக நீங்கள் படிக்கிறீங்களா, பார்ட் டைமாக படிக்கிறீங்களா, வேலைக்கு போய்ட்டு வந்து படிக்கிறீங்களா, ஹவுஸ் ஒய்ஃபாக, ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் கிடைக்கும், இது எல்லாமே உங்களுக்கு தான் தெரியும். அப்போ நீங்கள் தான் வந்து என்ன பண்ணணும், இதுக்கு முடிவு எடுக்கணும். நான் பிஃபோராக படிக்கிறது எனக்கு நல்லதா, இல்லை நான் வந்து பின்னாடி வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் என்ன இருக்குது, எப்படி இருக்குது, எப்போ இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு படிக்கிறது நல்லதாங்கிறது உங்களுடைய டைமிங் பொறுத்து நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். என்னுடைய சஜஷன் அப்படிங்கிறது என்னென்னா, நீங்கள் ஜாப் போயிட்டு படிக்கிறவங்க, பார்ட் டைமாக படிக்கிறவங்க, குறைஞ்ச டைம் தான் எனக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கிடைக்கும், எனக்கு ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் டைம் கிடைக்கும், என்னால் பெருசாக டைம் ஒதுக்கி படிக்க முடியாது, அந்த சூழல் நான் இருக்கேன் அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு அந்த நவம்பர் 1லலாம் கம்பல்சரி நீங்கள் புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி எடுத்துடணும். அதை தாண்டி நீங்கள் போகக்கூடாது. போகலாம், அதை தாண்டி போனால் பாஸ் பண்ண முடியாதுன்னா போகலாம், பாஸ் பண்ணலாம். அது ஒவ்வொருத்தருடைய சூழ்நிலைகள் பொறுத்து. நம்ம சூழ்நிலை நமக்கு தெரியும் இல்லையா? நான் உங்கள்கிட்ட தான் சொல்கிறேன், நம்ம சூழ்நிலை நமக்கு தெரியும். நம்ம பின்னாடி நம்ம வந்து பார்த்தோன்னா 5 மாதம் 6 மாதம்லாம் படித்து நம்ம எல்லாத்தையும் ரிவிஷன் பண்ணி பக்காவாக எக்ஸாம் போய் எழுதிட முடியுமான்னு கேட்டால் அது நீங்கள் தான் உங்களை நீங்கள் கேள்வி கேட்டுக்கணும். உங்கள் சூழ்நிலை உங்களுக்கு புரியும். உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ப்ரிப்பரேஷனுடைய நாட்களை முன்னாடியே ஐடியா பண்ணிக்கோங்க. படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா காலம் தாழ்த்தாதீங்க. புரியுதுங்களா? கிளியரா? சரி, ஓகே. இந்த 2026 சரி ஓகே சார், நான் படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், நான் பக்காவாக நான் வந்து பார்த்தோன்னா நவம்பர் 1லேருந்து கம்பல்சரி நான் வந்து பார்த்தோன்னா படிக்கிறேன். ஆனால் படித்து ஒரு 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 பிளான் நான் ஃபாலோ பண்ணி நான் படிக்கிறேன் அப்படின்னா எனக்கு 100% அதில் வந்து ரிசல்ட் வரணும்.
100% எனக்கு பாஸ் அப்படிங்கிற ரிசல்ட் வரணும். அப்போ நான் எந்த மாதிரி படிக்கலாம், நான் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், எப்படி வந்து பார்த்தோன்னா அந்த பிளான் நான் வந்து சிலபஸை வந்து நான் கவர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஐடியா கண்டிப்பாக நம்ம வந்து கொடுப்போம். நம்ம ஒரு ஸ்டடி பிளான் வந்து ரெடி பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ இந்த தீபாவளி டைம் நம்ம ரிலீஸ் பண்ண வேணாங்கனால தான் நம்ம பண்ணலை. ஓகேங்களா? தீபாவளி முடிஞ்சு கன்ஃபார்மாக வந்து பார்த்தோன்னா அந்த வீக்கில் நம்ம ரிலீஸ் பண்ணிவிடுவோம். கிட்டத்தட்ட ரெடி பண்ணிட்டோம். ஓகேங்களா? இன்னும் கொஞ்சம் மானியத்தை மட்டும் தான் போட வேண்டியது இருக்குது. மீதி எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஸ்டடி பிளான் பக்காவாக ஒரு ஆஸ்பிரண்ட் இதை நோக்கி படித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக சிலபஸை வந்து ஓவராலாக வந்து பார்த்தோன்னா ஜிகேவாக இருக்கட்டும் தமிழாக இருக்கட்டும் கவர் பண்ணிவிடுவாங்க. ஸோ எதெல்லாம் வந்து ஹார்ட் ஒர்க்கில் பண்ணணும், ஸ்மார்ட் ஒர்க்கு யூஸ் பண்ணி எதெல்லாம் படிக்கணும், ஸோ இந்த ரெண்டு விதமாக வந்து பார்த்தோன்னா நம்ம அந்த ஸ்டடி பிளானை வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்டடி பிளானை வந்து பார்த்தோன்னா கவர் பண்ணுறதுனா ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ண முடியுமானா ஃபினிஷ் பண்ண முடியாது. ஏன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம கலைச்சொற்கள்னால் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ண முடியுமானா பண்ண முடியாது. ஆனால் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணலாம். 1 லட்சம் கலைச்சொற்கள் உட்காந்து படிக்க முடியாது. ஆனால் தேவையான கலைச்சொற்கள் அவுட் புக்கு, அதாவது அவுட் ஆஃப் சோர்ஸில் இருக்கக்கூடிய தேவையான கலைச்சொற்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மேக்ஸிமம் நம்மளால் வந்து பார்த்தோன்னா கோத்ரூ பண்ண முடியுமோ கோத்ரூ பண்ணலாம். ஜிகே பொறுத்த வரைக்கும் அதே தான். ஜிகேலாம் வந்து பார்த்தோன்னா இந்த தடவை ஒரு வித்தியாசமாக பண்ணியிருக்கோம். டிஎன்பிஎஸ்சி எதை நோக்கி கேள்வி கேட்குறாங்க, புக் சோர்ஸ் எந்த அளவுக்கு வந்து நம்ம பயன்படுத்தணும், அவுட் ஆஃப் புக் சோர்ஸ் வந்து எந்த அளவுக்கு பயன்படுத்தணும், அது அதாவது எந்த ஆழத்துக்கு நம்ம வந்து அதை பயன்படுத்தணும், ஒரு டாப்பிக்குள்ளே நம்ம எந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா டெப்த்தாக நாலேஜ் நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு கேள்வி டிஎன்பிஎஸ்சிலேருந்து கேட்டால் கூட அதை பற்றி நமக்கு வந்து தெரியல அப்படிங்கிறத தாண்டி அந்த ஒரு 4 ஸ்டேட்மெண்ட்னா கூட 2 ஸ்டேட்மெண்ட் நமக்கு மினிமம் தெரிஞ்சிருக்கணும். அப்போ அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து பார்த்தோன்னா ஸ்டடி பிளான் நம்ம வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டடி பிளான் வந்து பார்த்தோன்னா 50% ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணியும் 50% அவுட் ஆஃப் புக்கை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஈவன் தமிழாக இருந்தாலும் சரி, ஜிகேவாக இருந்தாலும் சரி. மேக்ஸுக்கு வந்து பார்த்தோன்னா as usual school book, previous question paper plus RS Agarwal இருக்கக்கூடிய சம்ஸ், இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒருங்கிணைச்சு தான் நம்ம வந்து மேக்ஸுமே நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் படிக்கணும்னு நினச்சி முடிவு பண்ணுறவங்களுக்கு இந்த நவம்பர் 1லேருந்து கம்பல்சரி நான் படிக்கிறேன் சார் அப்படிங்கிறவங்களுக்கு நான் பக்காவாக ஒரு பிளான் கொடுக்குறேன். நீங்கள் ஓனாக வீட்டிலேருந்து படிக்கிறனா கூட படிங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நம்ம யூடியூப்பில் கொடுத்துருவோம். ஓகேங்களா? நவம்பர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் அந்த பிளான் போகும். அப்போ அந்த பிளான் எப்படி இருக்கும்னா ரொம்ப மெதுவாக ஸ்லோவாக ஆரவாரம் இல்லாமல் கிறிஸ்டல் கிளியராக, அதாவது எப்படின்னா எந்த வாரமும் நான் மிஸ் பண்ணிடக்கூடாது. ரொம்ப வந்து பார்த்தோன்னா பேர்டனாக இந்த வாரம் பேர்டனாக இருக்குது, நான் படிக்க முடியல, இவ்வளோ இருக்குது ஒரு வாரத்தில் எப்படி இவ்வளோ படிக்க முடியும் அப்படிங்கிறது மாதிரி இல்லாமல் ஓரளவு அந்த வாரத்தில் நீங்கள் எல்லாராலையுமே வந்து கவர் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டடி பிளான் தான் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். சரிங்களா? நீங்கள் அந்த ஸ்டடி பிளான் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? நான் இந்த தீபாவளி வாரமே நான் கொடுக்கலான் இருந்தேன். சரி ஓகே, கொஞ்சம் தீபாவளியில் நீங்கள் ஃபினிஷ் பண்ணுங்கள். ஓகேங்களா? அந்த தீபாவளி முடிஞ்சு திங்கக்கிழமையா, ஓகே, செவ்வாய்க்கிழமை தாண்டினதுமே உங்களுக்கு ஸ்டடி பிளானை கொடுத்துட்டு நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துங்க, ஸ்டடி பிளானை பிரிண்ட் அவுட் எடுத்துங்க. ஓனாக வீட்டில் உட்காந்து உங்களோட ப்ரிப்ரேஷன் நல்லா தரவாக தெளிவாக அதன் அடிப்படையில் நீங்கள் படித்து பாருங்கள். படிச்சுட்டு ஒரு டிஎன்பிசியோடைய ரீசெண்டாக நடந்த கொஷின்ஸோ இல்லை எந்த கொஷின் பேப்பரும் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அப்படி தான் இந்த தடவை ரெடி பண்ணியிருக்கோம். எந்த அளவுக்கு டெப்த்தாக நம்மளால் வந்து கவர் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு டெப்த்தாக தான் கவர் பண்ணுற மாதிரி தான் ஸ்டடி பிளான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். புரியுதுங்களா? கிளியரா? ஸோ நவம்பர் 1 மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த தீபாவளி, குரூப் 4 ரிசல்ட் இது எல்லாமே இந்த அக்டோபரில் ஃபினிஷ் ஆகிடும். ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்தோன்னா நவம்பர் 1லேருந்து படிக்கணும்னு நினைக்கிறவங்க கம்பல்சரி படிக்க ஆரம்பிச்சிடுங்க. நம்ம பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட்டு நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அந்த பேட்சில் ஜாயின் பண்ணி நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் படிக்கலாம். இல்லை நீங்கள் ஓனாக ப்ரிப்பேர் பண்ணி படிக்கணுனாலும் நீங்கள் படிக்கலாம். நம்ம யூடியூப்பில் நம்ம ஸ்டடி பிளான் நம்ம வந்து கொடுத்துருவோம். பேட்சில் சேர்றவங்களுக்கு அந்த ஸ்டடி பிளான் படி வந்து பார்த்தோன்னா டெஸ்ட் மெட்டீரியல், கொஷின் இது எல்லாமே வந்து பேட்சுக்குள்ளே இருக்கும். ஸோ அது வந்து செப்பரேட்டாக வந்து பார்த்தோன்னா அந்த ஆஸ் பர் ஸ்டடி பிளான் படி தான் போகும். யூடியூப்பில் நீங்கள் ஸ்டடி பிளான் படி நீங்கள் ஃபாலோ பண்ணி படிக்கனாலும் நீங்கள் படிச்சுக்கலாம். கிளியராக புரிஞ்சுங்களா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. நல்லபடியாக தீபாவளியை வந்து செலிப்ரேட் பண்ணுங்கள். தீபாவளி அன்றைக்கி நம்ம கண்டிப்பாக தீபாவளி வாழ்த்துக்களோடு நம்ம வீடியோ வருவோம். இது இப்போதைக்கு உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வீடியோ பதிவு தான். ஒரு மனக்குழப்பத்தில் இருப்பீங்க, எப்போ வேணால் குரூப் 4 ரிசல்ட் வரலாம். எதுவாக இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய மனநிலைக்கு வந்துருங்க. ஓகேங்களா? அப்புறம் திரும்பவும் வருத்தப்பட்டது விஷயத்துக்காகவே திரும்ப திரும்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காதிங்க. ஸோ நமக்கு வந்து ரிசல்ட் வராதுன்னு தெரியும். இருந்தாலும் ரிசல்ட் வந்ததுக்கப்புறமும் ஐயோ அன்றைக்கும் வந்து பார்த்தோன்னா வருத்தப்பட்டுட்டு இருப்போம். மனசை திடப்படுத்திக்கங்க. பல பேருக்கு நம்ம பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கும். பதில் சொல்கிறதுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துல நமக்கு வார்த்தைகள் இல்லை. ஏன்னா நம்ம அந்த ரிசல்ட்டை எடுக்கலை. அப்போ நீங்கள் பதில் சொல்கிறதுல உங்களுடைய ஒரு மனக்கவலைகளை அதிகப்படுத்திக்காதீங்க. எல்லாருக்குமே நீங்கள் பதில் சொல்லிகிட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா இங்கே சரி வராது. அந்த காலங்கள் கடந்துட்டோம். நமக்கு கொடுத்த நேரங்களை நம்ம வந்து பார்த்தோன்னா அதை கடந்து போயிட்டோம். அப்போ அவங்க ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய பர்சன் நம்ம பழிச்சொல் சொல்கிறதுக்கு நம்ம அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ எனக்கு படிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு வருஷம் டைம் கொடுத்தாங்க. 2 வருஷமும் நான் வந்து எழுதின எக்ஸாமு. பட் ஒவ்வொரு எக்ஸாமும் நான் கஷ்டம், இந்த எக்ஸாம் கஷ்டமாக போச்சு, இந்த எக்ஸாம் இப்படி கேட்டாங்க, போன எக்ஸாம் வந்து பார்த்தோன்னா மேக்ஸ் கஷ்டமாக கேட்டாங்க, இது நான் ரிவிஷன் சரியாக பண்ணலை, உடம்பு சரியில்லாமல் நான் விட்டுட்டேன், அப்படி இப்படின்னு நம்ம வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு எக்ஸாமும் நம்ம காரணங்கள் சொல்ல சொல்ல ஸோ நம்மளை பார்த்துட்டு இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா ஏதோ ஒரு வந்து பார்த்தோன்னா விமர்சனங்கள் வைக்க தான் செய்வாங்க, பழிச்சொல் சொல்ல தான் செய்வாங்க. அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும், வேறு வழி இல்லை. அது ஆர்கியூமெண்ட்டுக்குள்ளே நம்ம போகாமல் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஸோ நம்ம வந்து செயலில் நம்ம ரிசல்ட்டில் தான் நம்ம வந்து பார்த்தோன்னா பதில் சொல்லக்கூடிய நிலமையில இருக்குமே தவிர ஒவ்வொருத்தருக்கும் திரும்ப திரும்ப நம்ம என்ன சொல்கிறது, அவங்க மேலே கோவப்படுறதுலேயே நமக்கு அர்த்தம் கிடையாது.
நான் சொல்கிறது புரியுதுங்களா? கோவப்படுறதுலையும் அவங்க மேலே வந்து பார்த்தோன்னா நம்ம ஆர்கியூமெண்ட் வைக்கிறதுலையும் நமக்கு அர்த்தம் கிடையாது. மைண்டை கூலாக வச்சுக்குங்க, ரிலாக்ஸாக வைங்க. ஓகேங்களா? 10 வார்த்தை பேசுகிற இடத்துல 2 வார்த்தை மட்டும் பேசுங்க. சண்டையில் சொல்கிறேன், ஆர்கியூமெண்ட் வருதா ஓகே, உங்கள் மேலே தப்பு சொல்கிறாங்களா ஓகே, அது மைண்ட் அளவில் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம இத்தனை நாட்கள் நம்ம விட்டுட்டோம், இவங்களுக்கு நம்ம வந்து பதில் வந்து நம்ம வார்த்தைகளை சொல்கிறத விட செயலை தான் நம்ம காட்டணும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் அமைதியாக இருக்கணுங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுட்டு மூவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக 2026 உங்களுக்கு சாதகமாக அமையும். என்றைக்குமே கடின உழைப்பு, உண்மையான உழைப்பும் என்றைக்குமே வீண் போகாது. ஓகேங்களா? நம்பி படிக்க ஆரம்பிங்க, படிக்க ஆரம்பிங்க. அதாவது படிக்கணும்னு நினைக்கிறவங்க ஆரம்பிச்சிருங்க. நான் படிக்கணும்னு இருக்குது சார், நான் இப்போ ஆரம்பிக்கல அப்படிங்கிறவங்க பின்னாடி வந்து சிரமப்பட்டுக்காதீங்க. அதை தான் நான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன். அதேமாதிரி எங்கே ஆரம்பித்து எங்கே முடிக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் பக்காவான ஒரு ஸ்டடி பிளான் ரெடி பண்ணியிருக்கேன். அதை பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். ஓகேங்களா? நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான், அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹோப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஸ்டடி பிளான் படி நம்ம படித்தா ஓவரால் வந்து எல்லாமே நம்ம வந்து கவர் பண்ணி ஃபினிஷ் பண்ணலாம் அப்படிங்கிற ஹோப் வந்து அந்த ஸ்டடி பிளான் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். அடுத்து வரக்கூடிய 8 to 10 மாதம் நம்ம பயணங்கள் நவம்பர் மாதத்துலேருந்து தொடங்கும். ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். நீங்கள் நவம்பர் 1லேருந்து படிக்க ஆரம்பிக்க போகிறீங்களா, கன்ஃபார்மாக ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேங்களா? மிக்க நன்றி.